ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இனி இந்த சீன்ஸே ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்க்கு கிடையாது அப்படின்னு ஹீரோ அவர்களே சொல்லியிருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் டிவியில் எப்பவுமே டாப்பில் இருக்க ஒன் ஆஃப் the serial தான் பாக்யலட்சுமி சீரியல். இந்த சீரியலோடைய ஹீரோ மெயின் பில்லர் வந்து கோபி அப்படின்ற கேரக்டரில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்க ஆக்டர் சதீஷ் அவர்கள். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்னிங் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபியூ மினிட்ஸ் பேக் தான் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு பாக்யலட்சுமி சீரியலில் நம்ம கோபி, அதாவது அவருடைய கேரக்டருக்கு காமெடி சீன்ஸே கிடையாதான். ஒன்லி அழுகிற சீன், எமோஷ்னல் சீன் மட்டும்தான் இருக்க போகுது. அதுவுமே ஒரு ஃபிஃப்டி டு ஹண்ட்ரட் எபிசோட்ஸ்க்கு நீங்கள் காமெடி சீன்ஸ் எதிர்பார்க்கவே முடியாது. ஒன்லி எமோஷ்னல் சீக்வன்ஸ் தான் போக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேபி இந்த வீடியோவை பார்த்துட்டு டேரக்டர் அண்ட் ரைட்டர்லாம் மனசு வச்சாங்கன்னா ஒரு வேளை ட்ரிங்க்ஸை மறுபடியும் கொடுத்துட்டு எனக்கு வந்து அந்த dialogues, I mean comedy scenes வைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரியுமே அவங்க அந்த அப்டேட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஷேர் பண்ண அந்த வீடியோவை எங்கே உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல பாக்யலட்சுமியில் காமெடி சீன்ஸ் கஷ்டம். நீங்களே பார்த்தீங்கல்ல, கோர்ட்டு அது இதுன்னு எப்படி எவ்வளோ குழப்பங்கள் போயின்னு இருக்கு. இன்னும் மேலே பயங்கர குழப்பங்கள், பல திருப்பங்கள், சோக விஷயங்கள்லாம் நடக்கும். இது நடுவில் நான் போய் காமெடி பண்ணால் அது பயங்கர காமெடி ஆகிடும். ஸோ அடுத்த ஒரு ஐம்பது நூறு எபிசோடுக்கு காமெடி கஷ்டம். நான் ஃபுல்லாக சோகமான சீன்ஸ், எமோஷனல் சீன்ஸ் அப்படி தான் போக போகுது அப்படின்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது. இந்த வீடியோவை பார்த்து ரைட்டர் ஃபீல் பண்ணி நோ கோபிக்கு ஊற்றி கொடுப்போம், காமெடி பண்ண வைப்போம்னு ஏதாவது அவங்க ஃபீல் பண்ணால் உண்டு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடுத்த ஒரு ஐம்பது நூறு எபிசோடு காமெடி கேள்வி குறி.